ஹல்லேலூயா. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, காலைதோறும் கர்த்தரின் வார்த்தை என்ற பகுதியின் வாயிலாக உங்கள் யாவருக்கும் வாழ்த்துதலையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்ளுகிறேன். இன்றைய நாளுக்குரிய வார்த்தையானது எபிரேயர் 13ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம். எபிரேயர் 13:8. இயேசு கிறிஸ்து நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராய் இருக்கிறார் என்பதாகும். தலைப்பே மாற்றம் என்பதை குறித்ததாக தான் இந்த வாரம் முழுவதுமாக தியானிக்க போகிறோம். இந்த வார்த்தையின் அடிப்படையிலே பார்க்கும்போது, ஆதியிலே ஆண்டவர் மனுஷனை தேவ சாயலாக படைத்தார். ஆதியாகமம் 1:27 பார்க்கிறோம். அது கிமு கிறிஸ்து பிறப்பதற்கு முன்று என்று நான் அறிந்திருக்கிறோம். ஆனாலும் கூட மனுஷன் பாவத்தில் விழுந்து தேவ சாயலை இழந்து போனான். இந்த உலகத்திற்கு ஒத்த வேஷம் தரித்தவனாக அவன் மாறி போனான். எனவே பிலிப்பியர் 2:7 படி தேவன் அடிமையின் ரூபம் எடுத்து மனுஷ சாயலானார் என்று பார்க்கிறோம். அதாவது கிபி கிறிஸ்து பிறப்பு. அது மாத்திரமல்லாமல் பிதாவின் வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து அதன்படியே செய்து பிதாவுக்குரியவராக அவரது வலது பாரிசத்தில் வீற்றிருக்கிறார் என்றும் நாம் அறிந்திருக்கிறோம். அவர் வாழ்ந்த காலங்களிலே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே வாழ்ந்த காலங்களிலே நமக்கு முன்மாதிரியை வைத்து போயிருக்கிறார். இதைத்தான் மாற்றம் என்று பார்க்கிறோம். இதன்படியாக வேதத்தில் மனமாற்றம் அடைந்த ஒரு மனுஷனை பார்ப்போம். சகேயு எனப்பட்ட மனுஷனை குறித்து லூக்கா 19ஆம் அதிகாரத்தில் வாசிக்கிறோம். 2ஆம் வசனம் பார்க்கிறோம். ஆயக்காருக்கு தலைவன் ஐஸ்வர்யவான் என்று. அப்போ அந்த ஆயக்காரருக்கு தலைவனாய் இருக்கிறான், ஐஸ்வர்யனா இருக்கிறான். பலங், அதாவது எப்படி சொல்றது, அது பதவி உயர்வு, நல்ல ஒரு பதவியில இருக்கிறான் தேசத்துல. அது மாத்திரமல்ல, செல்வ செழிப்புள்ளவனாகவும் அவன் காணப்படுகிறான். அப்பேற்பட்டவன் இயேசுவை குறித்து கேள்விப்பட்டு, ஏன் இயேசுவை குறித்து கேள்விப்பட்டான்? அந்த நாட்களே இயேசு நன்மை செய்கிறவராகவே சுற்றித் திரிந்தார். அநேக அதிசயங்களும் அற்புதங்களை செய்கிறார், வியாதிஸ்தரை குணமாக்குகிறார் என்றெல்லாம் கேள்விப்பட்டிருக்கிறான். அதனால கேள்விப்பட்டு 3ஆம் வசனத்துல பார்க்கிறோம், இயேசு எப்படிப்பட்டவரோ என்று பார்க்க வகை தேடினான். இயேசுவை அறியாத ஒரு ரோமாபுரியை சேர்ந்தவன் இல்லையா, இயேசு எப்படிப்பட்டவரோ என்று பார்க்க வகை தேடி வருகிறான். அப்போ எல்லாரும் சொல்றாங்க இந்த வழியாக இயேசு வருகிறார் என்று. அந்த வழியை அறிந்து கொண்டபடினாலே முன்னாக ஓடி ஒரு மரத்தில் ஏறி அமர்ந்து கொண்டான், இலைகளுக்குள்ளாக. அவ்விதமாக மரத்தில் ஏறி அமர்ந்து கொண்டான். ஏன் மரத்தில் ஏறி அமர்ந்து கொண்டான்னு பார்த்தீங்கன்னாக்கா, அவன் குள்ளமா இருந்ததுனால ஒன்று ஜனக்கூட்டம் அதிகம், எல்லாரும் உயரமா இருக்காங்க, இவனால பார்க்க முடியாது. அதற்காக ஓடி வந்து மரத்து மேலே ஏறிக்கினான், இலைகளுக்குள் ஒளிந்து கொண்டான் இல்லைங்களா? அவன் முகத்தை பார்க்க வேண்டும் என்று விரும்பினான். இயேசுவின் முகத்தை பார்க்க வேண்டும் என்று விரும்பினபடினாலே எப்படிப்பட்டவரோ என்று. அப்போ இயேசுவும் வருகிறார் இந்த வழியாக.
அந்த மரத்துக்கிட்ட வரும்போது இயேசு நின்று, சகேயுவே இறங்கி வா, இன்றைக்கு நான் வீட்டில் தங்க வேண்டும் என்று ஒரு குரல் கொடுக்கிறார். எப்படி ஒரு இது பாருங்க, சகேயு உள்ளே ஒளிந்து கொண்டிருக்கிறான் மரத்துக்கு கிளையில. ஆனாலும் இயேசு பார்த்துட்டு சகேயுவே இறங்கி வான்னு சொன்னா அவனுக்கே ஒரு ஆச்சரியம், நம்ம பேர் இவருக்கு எப்படி தெரியும் அப்படின்னு ஆச்சரியப்பட்டவனாக்க பார்க்குறான். அது மாத்திரமில்ல, உடனே இறங்கி, சீக்கிரமா இறங்கின்னு இருக்கும் அந்த வார்த்தை 6ஆம் வசனத்தில் இல்லைங்களா? சீக்கிரமா இறங்கி. அவன் இறங்கியது மரத்திலிருந்து மாத்திரம் அல்ல, தன்னுடைய பதவி மோகம், அதாவது உயர்ந்த பதவியில் இருந்தவன் இல்லைங்களா, அவன் ஒரு தலைவனா இருந்தான். அந்த தலைமை பதவியை விட்டும் இறங்கினான். ஐஸ்வர்யான்னு சொல்லப்படுகிறது அந்த ஆஸ்தி பெருமையிலிருந்து அவன் விட்டு இறங்கி தேவனிடத்தில் வந்தான். சந்தோஷத்தோடு அவரை ஏற்றுக்கொண்டு போகிறான், வீட்டுக்கு அழைத்து கொண்டு போனான்னு பார்க்குறோம். அப்போ இந்த மாற்றம் ஒன்று அங்கு நிகழ்கிறது. அவன் போகும்போது இன்னொன்று சொல்றான் ஆண்டவர்கிட்ட, இயேசுவை நோக்கி, என் ஆஸ்திகள் பாதியை ஏழைகளுக்கு கொடுக்கிறேன்னு சொல்றான். முதல் காரியம். இரண்டாவதாக, அநியாயமாய் வாங்கினது உண்டானால் நாளத்தையும் திரும்ப தரேன்றான். இது இயேசு பார்க்கிறாரு இல்லையா? முதலாவது ஏழைக்கு கொடுக்கிறேன்னு சொல்லிட்டான் பாதியை. அதில் ஏழைக்கு இறங்குகிறவன் கர்த்தருக்கு கடன் கொடுக்கிறான் என்று வேதவசனம் நமக்கு போதிக்கிறது. அது மாத்திரமல்ல, அநியாயத்தில் வாங்கினா அது நாளத்தினா திரும்பன்னு சொல்றான். எப்போ அவன் கொடுக்கணுன்ற எண்ணம் வந்துடுச்சோ மீண்டுமாக அவன் அநியாயத்துக்குள் பிரவேசிக்க மாட்டான். அநியாயம் செய்யாதவனாக தன்னை மாற்றிக்கொண்டான் என்பதை தேவன் அங்கே பார்க்கிறார். அதனாலதான் 9ஆம் வசனத்தை சொல்றாரு, இவனும் ஆபிரகாமுக்கு குமாரனாய் இருக்கிறானே என்று. இந்த மாற்றம், ஒரு மன மாற்றம் சகேயுவினிடத்துல ஏற்படுகிறதை பார்க்கிறோம். இயேசு கிறிஸ்துவை கண்டதும் ஒரு மனமாற்றம். இயேசுவை அடையாளம் காண வந்தவன் தான் இவன். எப்படி இருப்பார்னு அடையாளம் பார்க்க வந்தவன் தன்னை இயேசுவுக்கு தகுதியாக்கி கொண்டு, இயேசுவுக்கு பிரியமாக்கி கொண்டு தன்னையே அடையாளப்படுத்தி கொண்டவனாக மாற்றிக்கொண்டான். இதுதான் ஒரு மாற்றம். நாம் எப்படியாக இருக்கிறோம்? ஆண்டவரை அண்டிக் கொண்ட நாம் எப்படியாக மாறி இருக்கிறோம் என்பதை நம்மை நாமே ஆராய்ந்து பார்ப்போம். தேவன் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன்.